Jallikattu காளைக்கு ஒரு அற்புதமான ஒரு ஜிபிஎஸ்ஸை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பத்தாயிரம் எம்ஏஹெச் உள்ள இந்த ஜிபிஎஸ் தான் இன்னைக்கு நம்ம ஆஃபர் ரேட்டில் ஃபைனல் ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு பீஸ் இருக்குது. பத்தாயிரம் எம்ஏஹெச் உள்ள ஜிபிஎஸ் உங்களுக்காக ஆஃபரில் ஃபைனல் ஆஃபர், ஃபைனல் ஸ்டாக் இதுதான். இருபத்தஞ்சு பீஸ் இங்கே இருக்கிறது தான். இந்த ஜல்லிக்கட்டுக்கு நீங்கள் டைரெக்டாக நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணலாம், சரிங்களா? இது பத்தாயிரம் எம்ஏஹெச் ஜிபிஎஸ். இதில் என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜிபிஎஸ் டிவைஸ், ஒரு சார்ஜிங் கேபிள். ஜிபிஎஸ் டிவைஸை பார்த்துக்குங்க. ஆன் ஆஃப் பட்டன் அவுட் சைடில் வரும், ஈஸியாக ஆன் பண்ணிக்கிறதுக்கு. இது மேக்னெட்டிக். நம்ம ஜல்லிக்கட்டு காளைக்கு யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பைக்கு காருக்கு வேணுமாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சிம்மு போடுறது, சார்ஜிங் போர்ட் போடுறதுலாம் இங்கே இருக்கும். லைட்டு ஆன் ஆயிடுச்சா இல்லையான்னு நம்ம பார்த்துக்கிறதுக்கான லைட்டு இந்த இடத்துல இருக்கும், சரிங்களா? ஸோ ஒரு முறை பாக்ஸை நல்லா பார்த்துக்குங்க. இந்த ஜிபிஎஸ், சார்ஜிங் கேபிள், பாக்ஸ், ஒரு கவர், சரிங்களா? ஸோ நம்ம ஜிபிஎஸ் காம்போவாக எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த G P S device, cable, charging cable, ஒரு சிம் கார்டு வந்துடும். சிம் கார்டோட ஒன் இயர் ரீசார்ஜும் உங்களுக்கு இன்க்ளூடடாக வந்துடும். ஒன் இயர் சாஃப்ட்வேரும் இன்க்ளூடடாக வந்துடும். நல்லா கவனிங்க, G P S, SIM card, one year ரீசார்ஜோட வந்துடும் உங்களுக்கு எல்லாமே. நீங்கள் ஒன் இயருக்கு எந்த வித எக்ஸ்ட்ரா செலவும் பண்ண தேவையில்லை. ஸோ இது எல்லாம் சேர்த்து இந்த ஒரு செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கஸ்டமர் ப்ரைஸ் வந்து நாலாயிரம் ரூபாய். அதாவது ஜிபிஎஸ் டிவைஸ் பத்தாயிரம் M A H G P S device, SIM card, one year recharge, software எல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரம் ரூபாய். இந்த சார்ஜிங் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா காளைகளுக்குன்னு சரி இல்லை எதுக்காக இருந்தாலும் ரன் கண்டினியூஸ் ரன்னிங் டயத்தில் இருக்கும்போது எட்டுலேருந்து பத்து நாள் இருக்கும். ஸ்டாண்ட் பை மோடாக இருக்கும்போது இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் சார்ஜ் இருக்கும். ஸ்டாண்ட் பை மோட்னா என்ன அர்த்தம்? சும்மா நீங்கள் ஜிபிஎஸ் ஆன் பண்ணிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சிருக்கீங்க யூஸ் இல்லாமல் அப்படின்னா அது வந்து ஸ்டாண்ட் பை மோடாக கன்சிடர் பண்ணப்படும். இதில் இருபத்தஞ்சி முப்பது நாள் அதுக்கும் கூட கூட இருக்கும். ஏன்னா யூஸ் இருந்தால் மட்டும்தான் ஜிபிஎஸ்லேயும் சார்ஜ் எடுக்கும். மற்ற நேரத்தில் ஜிபிஎஸ்லேருந்து பவர் அவ்வளோ சீக்கிரம் போகாது, சரிங்களா? ஸோ இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபாய் ஜல்லிக்கட்டு காளைக்கு. இதே நீங்கள் நேரில் வந்து வாங்கினீங்கன்னா எந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸும் கொரியர் சார்ஜஸும் கிடையாது. ஆனால் வெளியூர்லேருந்து நீங்கள் ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா நல்லா கவனிங்க, வெளியூர்லேருந்து ஆர்டர் பண்ணால் கொரியருக்கு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா சார்ஜஸ். ஓகே, இந்த ஜிபிஎஸ் வந்து வாட்டர் ப்ரூஃபா என்னன்னு நிறைய பேர் கேட்பீங்க. நல்லா கவனிங்க, எல்லா ஜிபிஎஸ்ஸுமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபில் தான் வரும். அதாவது வாட்டர் ப்ரூஃப்னா ஐபி சிக்ஸ்டி செவன் ரேட்டிங் அந்த மாதிரி இருக்கும். மழை தண்ணி பட்டா ஒன்றும் ஆகாது அந்த மாதிரி தான். இதே ஜிபிஎஸ் பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே டேரெக்டாக விழுந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக தண்ணி போகும். இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் ஹோல் இருக்குது, சின்ன ஹோலு.
இங்கே பாருங்க, இவ்வளோ ஓட்டை இருக்குது. கண்டிப்பாக தண்ணி போச்சுன்னா தண்ணி உள்ளே ஊறி போய் போர்டு டேமேஜ் ஆக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் தண்ணிக்குள்ளே விழுந்து ஊறி போர்டு டேமேஜ் ஆகுதுன்னா நம்மளால் வேரண்டி கிளைம் பண்ண முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணணும், நல்ல ஒரு பிளாஸ்டிக் கவர் உள்ளே போட்டு நல்லா மடக்கி டேப் அடிச்சுட்டு அப்புறமாட்டி தாராளமாக ஜல்லிக்கட்டு காளைக்கு யூஸ் பண்ணலாம். ஸோ எந்த வித பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு இந்த ஜிபிஎஸ் ஆர்டர் போடணும் அப்படின்னா நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் அறந்தாங்கி பக்கம் KEERAMANGALAM. என்னோட mobile number nine seven nine double zero nine double zero two eight. மறுபடியும் சொல்கிறேன், நம்மளோட ஆஃபீஸ் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் அறந்தாங்கி பக்கம் KEERAMANGALAM. Phone number nine seven nine double zero nine double zero two eight. வாங்க, அள்ளிக்கிட்டு போங்க. ஸ்டாக் லாஸ்ட் ஸ்டாக் இருபத்தஞ்சு தான். Okay, bye bye.